உலகமெல்லாம் வாழும் பசுமை அன்பர்களுக்கு பசுமை துளிர் சேனலில் இருந்து உங்கள் இயற்கை மூலிகை பரம்பரை வைத்தியர் அருண்குமரப்பன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ள மூலிகை கோவை கொடி. இந்த கோவை கொடி மூலிகை எங்கும் ஏராளமாக வளர்ந்து கண்களுக்கு இனிய காட்சி தரக்கூடியது. உடல் நலனுக்கு ஏற்ற பல நற்குணங்கள் உடையது. இந்த கோவை கொடி முசுமுசுக்கை கொடியைப் போலவே இலைகள் இருக்கும். ஆனால் இதன் கொடி காம்பு இலைகளில் ரோமங்கள் போன்று ஒன்றுமில்லாமல் வளவளப்பாக இருக்கும். காய்கள் முசுமுசுக்கை போலவே இதன் காய் அமைப்பு அதைவிட 10 மடங்கு பெரியதாகவும் பச்சை நிறமாகவும் இருக்கும். இந்த கோவைக்காயின் பழுத்தால் செக்க சிவப்பு நிறமாகி பார்ப்போரை கவர்ந்துவிடும். பறவை இனங்களுக்கு ஆகாரமாக இந்த பழம் பயன்படுகிறது. இந்த கோவை கொடியை 3 விதமாக பிரிக்கலாம். ஒன்று முசுமுசுக்கை இலை போல 5 முனைகள் உடைய இலை, இதற்கு ஐவிரல் கோவை என்றும், 3 முனைகள் உடையது மூவிரல் கோவை என்றும், இதில் இலை காய் ஆகியவைகள் வெள்ளை நிற கோடுகள் காணும் வகை ஒன்று, இதற்கு நாமக்கோவை என்று பெயர். பொதுவாக இந்த 3 ரக கோவைகளும் ஒரே குணம் உடையவை. இந்த கோவையின் பொதுவான குணங்கள் வாத கபதோஷங்கள் ஆகிய தொந்த நோய்களை நீக்கக்கூடியது. கோழை அகற்றி நிமோனியா போன்ற ஜுரவியாதிகள் வரவிடாமல் தடுக்கும் ஒரு சிறப்பான மூலிகையாகும். கோவை இலையின் பொதுவான குணங்கள் உடல் சூடு தணியும், கண்ணெரிச்சல், இருமல், நீரடைப்பு, சொறி சிரங்கு, புண், ரணம் ஆகியவைகளை போக்கும். இலையை வேண்டிய அளவு எடுத்து நன்றாக உலர்த்தி அதை தூள் செய்து வைத்துக்கொண்டு மேல் குறிப்பிட்ட வியாதிகளுக்கு 1/4 ஸ்பூன் அளவு வெந்நீரிலும் குடித்து வரலாம். கோவைக்காயின் மருத்துவ பயன்கள்: கைப்பு ருசியுடையது, மேகரோகத்தால் வந்த நீரிழிவு, வறட்சி, தேக உஷ்ணம் ஆகியவைகள் நீங்கும். நீரில் உள்ள சர்க்கரையை குறைத்து சிறுநீரகத்தை துப்புரவு செய்வதில் கோவைக்காய் சிறப்புடையது. நாள்தோறும் 2 காய்களை பச்சையாக சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் வரவிடாமல் தடுத்து விடலாம். கோவைக்காயை வற்றலாகவும் செய்து ஊறுகாயாகவும் செய்து சமையலுடன் சேர்த்து சாப்பிடுவது நமது நாட்டில் வழக்கமாகும். இதனால் நாவின் ரணம், வெடிப்பு, பித்ததோடம், குமட்டல் முதலிய நோய்கள் விலகும். நீடித்த சுரம் கண்டு தணிந்த பின்பு இந்த வற்றலுடன் ஊறுகாயும் கொடுப்பது மிக்க நன்மை தரும். இக்காயை சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உடையவர்கள் அடிக்கடி பயன்படுத்த நன்மை தரும். இந்த கிழங்கிற்கு மருத்துவ பயன்கள் அதிகம். இலை, காய் இவைகளை விட கோவை கிழங்கிற்கு சக்தி அதிகம். இதனால் ஆஸ்துமா, இரைப்பு, கபரோகம், மார்பு சளி, மேகம், குட்டம் ஆகியவைகள் நீங்கிவிடும். நீர்க்கட்டை உடைத்துவிடும். கிழங்கை எடுத்து அலசி சுத்தம் செய்து மேல் தோலை சீவி துண்டுகளாக அறுத்து வைத்துக்கொண்டு மிளகுத்தூளில் தொட்டு தின்று வரலாம். அல்லது இடித்து பிழிந்து 1/4 அவுன்ஸ் வீதம் உள்ளுக்கு தினம் ஒரு வேளை காலையில் மட்டும் பருகி வர மேல்கண்ட நோய்கள் யாவும் விலகும் என்பதில் ஐயமில்லை. இந்த கோவை கொடி கற்ப மூலிகை இனங்களை சார்ந்தகையால் பூர்வ வினை சம்பந்தப்பட்ட வியாதிகளும் விலகுவதாக மருத்துவ நூல்கள் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் வாரம் 3 நாளாவது கோவைக்காயை நல்லெண்ணெயில் பூண்டு, இஞ்சி, உளுந்து சேர்த்து எள்ளுடன் தாளிதம் செய்து சாப்பிட்டால் ஆரம்ப நிலை வயிற்றுப்புண் நிச்சயம் குணமாகும். இன்று கோவைக்காய் சாதாரணமாக எல்லா இடங்களிலும் கிடைக்கின்றது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் காய்கறி மார்க்கெட்டில் கிடைப்பதால் வாரம் 2 நாளாவது கோவைக்காய் மோர் பச்சடி சாப்பிடுவது நல்லதாகும். நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும் காலத்தில் கிராமத்தில் உள்ள ஏழை மாணவர்கள் இந்த கோவையை பார்த்தால் விடமாட்டார்கள். இதன் கோவை இலையை பறித்து வந்து கரும்பலகையை சுத்தம் செய்து இந்த கோவை இலையை பறித்து தான் தேய்ப்பார்கள். இதனால் எழுதும் பொழுது பல்பம் என்று சொல்லக்கூடிய குச்சி, அதேபோல் சாக்பீஸ் ஆகியவை நன்றாக எழுதும். இன்றைய பதிவில் கோவை மூலிகையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் மூலிகைகளை பற்றி பார்ப்போம். வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். நன்றி.